Hello viewers, welcome to our channel.
இன்றைக்கி நம்ம நவரத்னங்களில் ஒன்றான நீலக்கல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கல் மிகவும் வலிமையாகவும் வேகமாகவும் செயல்படக்கூடியது. இந்த கல்லுக்கு அதீத சக்தி இருக்குது. நீலக்கல் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆடம்பரமாகவும் உயர்தரமாகவும் இருக்குது. வண்ணமயமான இந்த நீலக்கல் விலை மதிப்பற்ற ரத்தினங்களில் ஒன்று. மேலும் இது சனி பகவானின் ஆற்றலையும் கொண்டுள்ளது. எனவே இந்த கல்லை அணிபவர்களுக்கு வாழ்க்கையில துன்பங்கள் மறைந்து செல்வ செழிப்பாகவும் இருப்பாங்க. வைரக்கல்லுக்கு பிறகு நீலக்கல் தான் திடமான கல். இந்த நீல நிறக்கல் பார்க்கறதுக்கு ரொம்ப இருண்ட மாதிரி இல்லாம வெளுப்பாகவும் இல்லாம இரண்டினுடைய சாயலையும் இருக்கும். ஜோதிட ரீதியா நீலக்கல் அணிவதால பண வகையில முன்னேற்றமும் அவர்களுடைய பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கிறதையும் சிக்கல்லேருந்து விடுபடுறதையும் நன்றாக நாம உணரலாம். அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்க்கையிலையும் தொழில் ரீதியாகவும் குடும்ப வாழ்க்கையிலும் அற்புதமான பலன்களை இந்த நீலக்கல் தரும். அதோட நீலக்கல் அணிபவர்களுக்கு தெளிவான சிந்தனைகள் இருக்கும். எந்தவித குழப்பங்களும் சந்தேகங்களும் இருக்காது. எதிர்மறை எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கவலைகளையும் கண்டிப்பாக இது தடுக்கும். இப்போ இது என்னென்ன உடல்நல பிரச்சனைகளை தீர்க்குது அப்படின்றத பார்க்கலாம். வயிறு சம்பந்தமான தீர்வுகள், செரிமான பிரச்சனைகள், மன அழுத்தம், பதட்டம், சோர்வு, நரம்பு தொடர்பான கோளாறுகள், மூச்சு குழாய் அழற்சி, பக்கவாதம், முடக்குவாதம், கால் சம்பந்தமான நோய்கள், இதெல்லாம் நீலக்கல் அணிஞ்சிட்டா கண்டிப்பாக சரியா போயிடும். சனி பகவான் ஒருத்தரோட செல்வத்தை நேரடியாக பாதிக்க முடியும். அதனால இந்த நீலக்கல் அணிபவர்களுக்கு செல்வ செழிப்புல எந்தவித பிரச்சனையும் இருக்காது. மேலும் பெயர், புகழ், அதிர்ஷ்டம், பணம் எல்லாமே சம்பாதிக்க முடியும். இப்போ உங்களுக்கு நல்ல பலன்கள் தரணும். நீங்க பொருத்தமான நீலக்கல்லை அணிஞ்சிருக்கணும். ஜோதிடர்கிட்ட போய் உங்க ஜாதகத்தை பார்த்து அவங்க பரிந்துரை செஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்க அதை அணிஞ்சிக்கணும். ஏன்னா சனியினுடைய டைரக்டான ஆற்றலை கொண்டுள்ளதால இதை நம்ம ரொம்ப கவனமா அணிஞ்சிக்கணும். இப்போ யாரெல்லாம் அணிஞ்சிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். மாணவர்கள், கல்வி நிலையங்களை பணிபுரிபவர்கள், அரசியல்வாதிகள், அப்புறம் கட்டிடக்கலை, இலக்கியம், பத்திரிகை, அறுவை சிகிச்சை நிபுணர்கள், ஜோதிடர்கள், இயந்திர பொறியாளர்கள், இவங்கெல்லாம் அணிஞ்சிக்கிட்டா மிகுந்த நன்மை அளிக்கும். இப்போ ஜாதகப்படி எப்படி அணிஞ்சிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த நீலக்கல்லை நாம நேரடியாக அணியக்கூடாது. அதுக்கு பதில் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் உங்க ஜாதகத்துல சனி பகவான் லக்னத்துல இருந்து 6, 8, 12 இந்த இடத்துல இருக்காரான்னு பார்த்துட்டு அதுல இருந்தா கண்டிப்பா அணியக்கூடாது. அதுல இல்லைன்னா தாராளமா நீங்க அணியலாம். அதை நீங்க ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அணியணும். அதுபோல எந்த வகையான நீலக்கல்லை நீங்க அணியலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீலக்கல்லை அணிபவர் குறைந்தபட்சம் 2 கேரட் எடையுடன் உள்ள நீலக்கல்லை அணிய வேண்டும். நீலக்கல்லை நீங்க வெள்ளி மோதிரத்திலையோ இல்லை பிளாட்டினம் மோதிரத்திலையோ அணியலாம். அப்ப அணிஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு நேர்மறையான பலன்களை தரும். ஆனா தங்க மோதிரம் அல்லது தங்க சங்கிலியோட எப்பவுமே அணியக்கூடாது. அப்படி அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா எதிர்மறையான முடிவுகளை தான் தரும். எப்படி இந்த நீலக்கல்லை அணிய அப்படின்னு பார்க்கலாம். நீங்க முதல்ல நீலக்கல்லை வாங்கிட்டு ஒரு கிண்ணத்துல பாலில் 1 மணி நேரம் வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டரில் கல்லை கொஞ்சம் நேரம் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வலது கை நடு விரல்ல கண்டிப்பாக அணியும். ஏன்னா வலது கை நடு விரல்ன்றது தனி விரல். அதனால வலது கை நடு விரல்ல நீங்க கண்டிப்பாக அணிஞ்சிக்கணும். ஒருவேளை உங்களால் நீலக்கல்லை வாங்க முடியல அப்படின்னா அதுக்கும் மாற்றலா அமெதிஸ்ட் கல்லை நீங்க அணியலாம். இந்த நீலக்கல்லை நீங்க அணியும் போது ஒரே நாள்ல இருந்து ஒரு மாதத்துக்குள்ள செல்வம், பெயர், புகழ், நல்ல அதிர்ஷ்டம், வாய்ப்பு மற்றும் பதவி உயர்வு கண்டிப்பா கிடைக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.